نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ادخلوا في السلم كافة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ألا ابن ذبيحين أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பு குறித்தவனுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹ் தஆலாவை போற்றி பணிந்தவனாக அவனது தூதர் நம் தலைவர் எம்பிரான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும் அன்னவரின் புனித குடும்பத்தார் மீதும் அருமை தோழர்களாம் உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், இமாம்கள், முத்தகத்திமீன்கள், முத்தஅஹீன்கள் அவர்கள் அனைவர் மீதும் இறைவனின் ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் புனிதமான துல்ஹஜ் பிறையுடைய ஜும்மாவிலே அமர்ந்திருக்கின்றோம். புனிதமான துல்ஹஜ் பெருநாளை எதிர்நோக்கியவர்களாக நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தியாக திருநாள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புனிதமான நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற நிறைய பாடங்கள், அதில் நமக்கு நமது வாழ்க்கைக்கு, நமது ஈருலக வாழ்க்கைக்கு தேவையான சிறந்த பல அம்சங்கள் இந்த தியாக திருநாளிலே நாம் படித்துக் கொள்கின்றோம். அந்த தியாக திருநாள் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கின்றது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கின்ற எத்தனையோ மத கலாச்சாரங்கள், அவைகளுக்கு மத்தியிலே இருக்கின்ற இஸ்லாமிய மார்க்கம், அந்த மற்ற மத கலாச்சாரங்களுக்கும் நமது மார்க்கத்திற்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், நமது மார்க்கம் எதை சொன்னாலும் எதை செய்ய சொன்னாலும் நமது மார்க்கத்திலே எதை பற்றி கூறப்பட்டிருந்தாலும் அது உண்மையானதாக, நமது ஈருலக வாழ்க்கைக்கு வெற்றி தரக்கூடியதாக, இறைவனோடு நம்மை நேரடியாக சம்பந்தப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கும்.
மற்றவர்களெல்லாம் இறைவனை பற்றி பேசுவார்கள், இறை நம்பிக்கையை பற்றி பேசுவார்கள். நமது மார்க்கம் இறைவனை இறைவனை பற்றி, இறை நம்பிக்கையை பற்றி பேசுகின்றது. ஆனால் என்ன வேறுபாடு என்று சொன்னால், நாம் நம்பியிருக்கின்ற இறைவனை பற்றி நாம் நம்பும் பொழுது, முழுமையாக நம்பும் பொழுது, நாம் கண்கூடாக நேரடியாக இறைவனுடைய உதவியை நாம் பார்க்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். இந்த அனுபவம் இறைவனிடத்திலிருந்து நேரடியாக வருகின்ற உதவியை மற்றவர்கள் அனுபவித்து விட முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. அது அவருடைய மூட நம்பிக்கையாக இருக்குமே தவிர உண்மை நம்பிக்கையாக இருக்காது. மூட நம்பிக்கைக்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், அவர்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துவிட்டால் அதுதான் அவர்களுடைய தெய்வம் தந்த நன்மை என்பதாக நினைப்பார்கள். இது மூட நம்பிக்கை. நமது நம்பிக்கை அப்படிப்பட்டதல்ல. நேரடியாக இறைவன் நமக்கு தருகின்ற நியமத்துகளை, இறைவன் நமக்கு தருகின்ற உதவிகளை, இறைவன் நமக்கு தந்து கொண்டிருக்கின்ற உபகாரங்களை நாம் நேரடியாக அனுபவிக்க முடியும். அது கண்மூடித்தனமாக இல்லை, நேரடியாக உண்மையாகவே நாம் அனுபவிக்க முடியும் என்று எடுத்து காட்டியவர்கள் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மற்ற மதங்கள் எல்லாம், மற்ற கலாச்சாரங்கள்லாம் சொல்கின்ற நம்பிக்கை வேறு, இஸ்லாம் மார்க்கம் சொல்லித் தருகின்ற நம்பிக்கை வேறு. இஸ்லாம் மார்க்கம் சொல்கின்ற நம்பிக்கை எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் அதை சோதனை செய்து பார்க்கலாம், ஒவ்வொரு மனிதனும் அதை நேரடியாக அனுபவிக்கலாம், ஒவ்வொரு மனிதனும் அந்த சோதனையிலே வெற்றி பெறலாம். அது பாமர மனிதனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து ஒரு காரியத்தை செய்தால் இறைவனுடைய உதவியை அவர் நேரடியாக பார்க்க முடியும், நேரடியாக அனுபவிக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அவர் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து அம்சங்களும் அமைந்திருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை நமக்கு சொல்லித் தருகின்றார். வெறும் நம்பிக்கை வேறு, அந்த நம்பிக்கையை அனுபவிப்பது வேறு. நம்பிக்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் உண்மையான பரிபூர்ணமான இஸ்லாமியர்கள். அவர்கள் எதை நம்புகின்றார்களோ அதை அனுபவிக்க முடியும். எந்த இறைவனை பற்றி பேசுகின்றார்களோ அந்த இறைவனுடைய வெகுமதிகளை நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உண்மையான மார்க்கத்தையும் உண்மையான அனுபவத்தையும் இந்த இஸ்லாத்தின் மூலமாக தந்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி இறைவனுடைய நேரடியான உதவிகளை பெற்றவர்கள் தான் நமக்கு முன்பு வாழ்ந்த இஸ்லாமியர்கள், நமக்கு முன்பு வாழ்ந்த முன்னோர்கள். அவர்களெல்லாம் இறைவனுடைய உதவியை நேரடியாக அனுபவித்து பார்த்தார்கள். நாமும் அனுபவிக்க முடியும். நமது நம்பிக்கை முழுமை பெறும் பொழுது, நமது நம்பிக்கை பரிபூர்ணமாக இருக்கும் பொழுது இறைவனுடைய உதவி நேரடியாக நமக்கு வந்து கொண்டிருப்பதை நாம் அனுபவித்துக் கொள்ள முடியும். அதற்கு நமது மார்க்கத்திலே நிறைய எடுத்துக்காட்டுகள், நிறைய உதாரணங்கள் இருக்கின்றது. இந்த மாதத்துடைய நினைவு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவருடைய மாதமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அவர்கள் நேரடியாக இறைவனுடைய அனுபவத்தை, இறைவனுடைய நெருக்கத்தை, இறைவனுடைய நம்பிக்கையை பெற்றவர்கள். அதன் மூலமாக இறைவனுடைய பரக்கத்தை, நியமத்தை நேரடியாக அனுபவித்தவர்கள். இந்த உலகத்திலேயே இறைவனுடைய நியமத்தை ஒரு மனிதன் அனுபவிக்க முடியும், அதை உணர முடியும் என்று எடுத்து காண்பித்தவர்கள் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த வழியிலே வந்தவர்கள் நாம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழியை பின்பற்றக்கூடியவர்கள் நாம். அவர்கள் சொல்லித் தருகின்ற மார்க்கம் என்ன தெரியுமா? நீங்கள் உண்மையான முறையிலே, முழுமையான முறையிலே நம்பி இறைவனை நம்பி பாருங்கள். அந்த இறைவனுடைய நம்பிக்கை உங்களுக்கு எவ்வளவு பெரிய நேரடியான உதவியை தருகின்றது என்பதை நீங்கள் அனுபவிக்க முடியும் என்று அனுபவித்து காண்பித்தவர் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தியாகம் என்றால் என்ன? நாம் இறைவனுக்காக வேண்டி ஒன்றை முழுமையாக ஒரு விஷயத்திலே முழுமையாக நம்மை இறைவனை நம்பும் நம்பும் பொழுது அது தியாகமாக மாறிவிடுகின்றது. இறைவனிடத்திலே நமது காரியங்களை ஒப்படைத்து விடும் ஒப்படைத்து விடும் பொழுது அது இறைவன் அதை எப்படி நடத்தி காண்பிக்கின்றார் என்பதை நாம் நாம் அனுபவித்து பார்க்க முடியும். அப்படி அனுபவித்து காண்பித்தவர்கள் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபிமார்களுக்கெல்லாம் சாத்தியம், சாதாரண மனிதனுக்கு அது சாத்தியம் அல்ல என்று நாம் புறம் தள்ளிவிட முடியாது. என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நபிமார்களை மனிதர்களாக அனுப்பியதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், மனிதா நீயும் அந்த நபிமார்களை போல ஒரு மனிதன் தான். அவர்கள் இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து எத்தனை அனுபவ எத்தனை நியமத்துகளை அனுபவித்தார்கள், எத்தனை எத்தனை இறைவனுடைய ஆற்றலை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். அதே போல உன்னால முடியும் என்று காண்பிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா நபிமார்களை மனிதர்களாகவே அனுப்பியிருக்கின்றார். மக்கா குறைஷிகள் கேட்டதை போல மலக்குகளை அல்லாஹ் தஆலா நபிமார்களாக அனுப்பக்கூடாதா? ஏன் நபிமார்களை அனுப்ப வைத்தார் அனுப்பி வைத்தார் என்று சொன்னால், மனிதர்கள் இறைவனை முழுமையாக அந்த அந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி முழுமையாக இறைவனை நம்பினால் அந்த நம்பிக்கை அவனுக்கு பலன் தரும், அந்த நம்பிக்கை அவனுக்கு நேரடியாக அனுபவத்தை தரும் என்று உணர்த்துவதற்காக வேண்டித்தான் நபிமார்களெல்லாம் மனிதர் மனிதர்களாக படைக்கப்பட்டார்கள், அனுபவிக்க அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பாருங்கள். அவர்கள் ஒரு கனவு காண்கின்றார்கள். அந்த கனவிலே அவர்களுக்கு என்ன சொல்லப்படுகின்றது? உங்களது மகனை, நீங்கள் பெற்றெடுத்த மகனை இறைவனுக்காக அவனை அறுத்து பலியிட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. கனவில் தான் சொல்லப்பட்டது. இறைவன் நேரடியாக வஹியை இறக்கவில்லை, நேரடியாக இல்ஹாமை போடவில்லை, கனவில் தான் காணப்பட்டார்கள். ஆனால் அதை உண்மை என்று நம்பினார்கள், அது இறைவனுடைய கட்டளை என்று நம்பினார்கள், செயல்படுத்தினார்கள். மகனிடத்திலே பேசுகின்றார்கள். மகனை அந்த கனவை வைத்து மகனை அழைப்பதற்கு துணிந்து கையை பிடித்துக் கொண்டு அந்த மினா என்ற மலைக்கு அழைத்து சென்றார்கள். அந்த கனவு அவர்களுக்கு இறைவனிடத்திலிருந்து வந்தது என்று நம்பினார்கள். அதை நம்பிக்கை வைத்தார்கள். இறைவனுடைய கட்டளை என்று முழுமையாக நம்பினார்கள். அதை வெறும் கனவு என்று அதை புறம் தள்ளிவிடவில்லை. என்ன நடந்தது? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இறைவனுக்காக வேண்டி ஒரு கனவின் மூலம் கூட இறைவனுக்காக வேண்டி எதையும் அர்ப்பணம் செய்வேன் என்பதை நிரூபித்து காண்பித்தார். மகனை கீழே படுக்க போட்டு, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கீழே படுக்க போட்டு கத்தியை வைத்து ஓங்கி அறுக்கின்றார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் இறைவனை நம்பினார்கள். இறைவன் தான் எனக்கு முக்கியம், எனது மகன் முக்கியம் அல்ல, எனது வாரிசு எனக்கு முக்கியம் அல்ல, இறைவனுடைய கட்டளை தான் முக்கியம் என்று தியாகத்திற்கு அங்கே முதலிடம் கொடுத்தார். அந்த தியாகத்திற்கு முதலிடம் கொடுக்கும் வரைக்கும் தான் அவர்களுக்கு அது சோதனையாக இருந்தது. எப்பொழுது முதலிடம் கொடுத்து விட்டார்களோ அது அவர்களுக்கு சாதனையாக மாறிவிட்டது. இதே போலதான் ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய உடலை, உயிரை, உடமையை இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். நாம் அந்த அளவிற்கு அர்ப்பணம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமா? அப்படி என்றால் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை நாம் தான் பின்பற்றக்கூடியவர்கள் என்று சொன்னால் அவர்கள் அனைத்தையும் இறைவனுக்காக அர்ப்பணம் செய்தார்கள். அர்ப்பணம் செய்ததனுடைய அர்ப்பணம் செய்ததனுடைய விளைவு என்ன? நேரடியாக அந்த பலனை அனுபவித்தார்கள். அர்ப்பணம் செய்வதால் நமக்கு நாம் இழப்பாக நினைக்கின்றோம். எனது உடலை நான் எனது நன்மை தீமைக்கு பயன்படுத்தாமல் இறைவனுடைய கட்டளைக்கு பயன்படுத்துவது எனக்கு அது ஒரு இழப்பாக நான் கருதுகின்றேன். அதே போல எனது உடைமைகளை எனது சொந்த செலவுக்கு நான் பயன்படுத்தாமல் இறைவனுக்காக வேண்டி செலவு செய்வதற்கு நான் அஞ்சுகின்றேன். அது திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா என்ற தயக்கம் இருக்கின்றது. மனிதன் எதை செய்தாலும் இறைவனுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கின்றான். ஆனால் அவனை அந்த தயக்கம் தடுத்து விடுகின்றது. இறைவனுக்காக செய்கின்ற தயக்கத்தை இறைவனுக்காக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை அது நிலைகுலைய செய்து விடுகின்றது.
ஆனால் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் இறைவனுக்காக வேண்டி தியாகம் செய்தார்கள், தயக்கத்தை தூர எறிந்தார்கள். எனது உயிரா இறைவனுக்காக அர்ப்பணம் செய்வேன், எனது மகனா இறைவனுக்காக அர்ப்பணம் செய்வேன், எனது பொருளாதாரமா இறைவனுக்காக அர்ப்பணம் செய்வேன் என்று அனைத்தையும் அர்ப்பணம் செய்தார்கள். எதை இழந்தார்கள்? எதையுமே அவர்கள் இழக்கவில்லை. ஆனால் நாம் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதற்கு தயங்குகின்றோம், ஒவ்வொன்றையும் இழந்து கொண்டே இருக்கிறோம். இதுதான் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் நமக்குள்ள ஒரு வேறுபாடு. அவர் எதையும் இழப்பதற்கு தயாராக, இறைவனுக்காக இழப்பதற்கு தயாரானார்கள், அனைத்தையும் அனுபவித்தார்கள். நாம் எதையும் இறைவனுக்காக அர்ப்பணம் செய்வதற்கு தயங்குகின்றோம், ஆகையினால் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் நமக்கும் அவர்களுக்குள்ள ஈமானுக்குள்ள வேறுபாடு. அவர்களை அந்த நம்ரூத் என்ற மன்னன் நெருப்பு குண்டத்துடைய விளிம்பில் நிறுத்திக் கொண்டு கேட்கின்றான், இறைவன் இல்லை என்று சொல், இந்த நெருப்பிலிருந்து உன்னை காப்பாற்றி விடுகின்றேன். உனது உயிர் வேண்டுமா, இறைவனை நம்பி இறைவனை நம்பிக்கை வேண்டுமா, முடிவு செய்து கொள் என்பதாக சொன்னான் நம்ரூத் என்ற மன்னன். அவன் கண் அசைத்தால் போதும் அந்த கடுமையான நெருப்பு குண்டத்திலே தூக்கி எறியப்படுவதற்கு தயாராக பணியாளர்கள் நின்றார்கள். அந்த நேரத்திலும் எனது உயிரா இறைவனா, எனது உயிர் எனக்கு முக்கியமா, இறைவன் எனக்கு முக்கியமா என்ற அந்த நெருக்கடிக்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆளாக்கப்பட்டார்கள். அப்படி ஆளாக்கப்பட்டு நெருப்புக்கு நெருப்பை காட்டப்படுகின்றது. நெருப்பு அவருக்காக வேண்டிய தயாரிக்கப்பட்ட நெருப்பு, கடுமையான உஷ்ணத்தை கொண்ட அந்த நெருப்பு, அது இத்தனையோ கிலோமீட்டர்கள் வரைக்கும் அவருடைய அனல் இருந்தது என்பதாக சரித்திராசிரியர் தப்சீர்களில் எழுதுகின்றார்கள். அப்படிப்பட்ட அவளுக்காக வேண்டி, அவர்களை கொள்வதற்காக வேண்டி, அவர்களை சாம்பலாக்குவதற்காக வேண்டி தயாரிக்கப்பட்ட நெருப்பு. அந்த நெருப்பு குண்டத்துடைய தலைவாசலிலே நிறுத்தி வைக்கப்பட்டார் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த மன்னன் நம்ரூத் என்ற மன்னன் கேட்கின்றான், இந்த நெருப்பிலே விழுந்து இறந்து போகின்றாயா அல்லது உனது இறைவனை ஏற்றுக்கொள்கின்றாயா என்று அந்த நம்ரூத் என்ற மன்னன் கேட்டபோது அவர்கள் தங்களுடைய உயிரே பெரியதா இறைவன் பெரியதா என்ற கேள்விக்கு உள்ளாக்கப்பட்ட போது அப்பொழுதும் என் எனக்கு என்று எது இருக்கின்றது? எனது உயிரை நானாக வாங்கிக் கொண்டேனா? எனது உடலை நானாக பெற்றுக்கொண்டேனா? எனது உடலை நானாக வளர்த்துக் கொண்டிருக்கின்றேனா? அல்லது எனது கைவசத்திலே உயிரை விடுவது இருக்கின்றதா? எதுவுமே என்னுடைய கையிலே இல்லையே. என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்ததும் இறைவன், எனது எனது மூச்சுக்கள் ஒவ்வொன்றுக்கும் சொந்தக்காரன் இறைவன், எனது உடல் வளர்ச்சி, உள்ள வளர்ச்சி, உயிர் வளர்ச்சி அனைத்துக்கும் சொந்தக்காரன் இறைவன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்று என்ன உரிமை இருக்கின்றது? ஆகவே என்னை விட இறைவன் தான் பெரியது என்று நெருப்பிலே தூக்கி எறிந்த கொள், நான் இறைவனுடைய நம்பிக்கை இழக்க மாட்டேன் என்று சொன்னார். நெருப்பிலே தூக்கி எறிகின்றாயா, எரிந்து கொள்.
ஆனால் இறைவனை நான் விட மாட்டேன் என்று சொன்னால் என்னை படைத்த இறைவனுக்கு திரும்ப என்னை காப்பாற்றுவதற்கு முடியும். அவர் விரும்பினால் என்னை நல்ல நிலையிலே மறுமை நாளில் எழுப்புவதற்கு முடியும். எனது உயிரை இறைவனுக்காக வேண்டி நான் அர்ப்பணம் செய்வதுதான் எனக்கு சிறந்ததை தவிர எனக்காக வேண்டி நான் அர்ப்பணம் செய்வது சிறந்தது. இங்கேதான் நாம் சிந்தனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களும் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், நான் வாழ வேண்டும், எனது குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும், அவர்களுக்காக வேண்டி நான் எனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எனக்காக வேண்டியும் என் குடும்பத்திற்காக வேண்டியும் எனது தொழிலுக்காக வேண்டியும் எனது வியாபாரத்திற்காக வேண்டியும் எனது வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் ஒவ்வொரு மனிதர்களும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் நினைக்கவில்லை. அவர்கள் எனது உயிரையும் எனது உடலையும் இறைவனுக்கு எப்பொழுதும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்ற முடிவுக்கு வந்து விட்டார். எனக்காக வேண்டி நான் எனது உயிரை கொடுப்பதை விட, எனது குடும்பத்திற்காக வேண்டி எனது உயிரை நான் இழப்பதை விட இறைவனுக்காக இழப்பதுதானே சிறந்தது என்று முடிவுக்கு வந்தார். அந்த முடிவுக்கு வந்து நெருப்பிலே தூக்கி இருக்கின்றாயா, போட்டுக்கொள் என்பதாக சொல்லிவிட்டார். என்ன நடந்தது? அல்லாஹ் தஆலா உலகத்திலே ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஏற்படுத்தியதாக குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி தருகின்றார். குல்னா யா நாரு கூனி பர்தம் வ சலாமா என்ற குறை திருமறை வசனம் சொல்லி காண்பிக்கின்றது. நெருப்பிலே தூக்கி எறியப்பட்டார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நெருப்பிலே அவர்களுடைய உடலை தூக்கி போடுகின்ற அளவிற்கு நெருங்கி நிறுத்த முடியவில்லை. அவருடைய உடலை ஒரு கயிற்றிலே கட்டி அந்த கயிறு இழுத்து விட்டால் நெருப்புக்குள்ளே அவர்கள் போய் விழ முடியும். அந்த அளவிற்கு கடுமையான அனல் நிறைந்த நெருப்பு, அனலை கக்குகின்ற நெருப்பு. அந்த நெருப்பிலே அவர்கள் தூக்கி வீசப்பட்ட போது அவர்கள் அந்த நெருப்புக்கு உள்ளே விழுவதற்கு முன்பே அல்லாஹ்வுடைய கட்டளை முந்திவிட்டது. என்ன முந்திவிடுகின்றது? குல்னா யா நாரு கூனி பர்தம் வசலாமா. நாம் நெருப்பை பார்த்து பேசினோம். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நெருப்பை படைத்த இறைவன் நெருப்பை பார்த்து பேசுகின்றான். யா நாரு கூனி, நெருப்பே கூனி, நீ உடனே ஆகிவிடு. பர்தன் வசலாமா, அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக மாறிவிடும். வசலாமா, உடல் ஆரோக்கியத்தை தரவா தரக்கூடியதாக மாறிவிடும். நெருப்பு என்றால் என்று சொன்னால் உஷ்ணம்தான் நெருப்பில் இருக்க வேண்டும், அதுதான் இயற்கை. அந்த இயற்கைக்கு மாறாக பரத என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகின்றான். அதாவது குளிர்ச்சி தரக்கூடிய நெருப்பாக நீ மாறிவிடும். உலகத்திலே நெருப்புடைய நியதியை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக மாற்றி காண்பித்தானே, அந்த வசனம் நமக்கு எதை சொல்லி காண்பிக்கின்றது தெரியுமா? அவருக்கு நடந்த அற்புதத்தை மாத்திரமல்ல, நமக்கும் அந்த அற்புதம் நடப்பதற்கு தயாராக இருக்கின்றது. நாமும் அவர்களை போல முழுமையாக இறைவனை நம்ப வேண்டும்.
எனது உயிர் பெரிதா இறைவன் பெரிதா என்ற எண்ணம் வரும் பொழுது என்னை எனது உயிரை விட எனது நோக்கத்தை விட இறைவன் நோக்கம்தான் எனக்கு பெரிது என்று யார் தங்களை தியாகிகளாக மாற்றிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த அந்த நெருப்பு பூஞ்சோலையாக மாறுவதற்கு தயாராக இருக்கின்றது. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி தருகின்றான். ஒரு தனி நபருக்கு நடந்த அற்புதத்தை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்யவில்லை. அதை அல்லாஹ் நமக்கு வசனமாக இறக்கி இருக்கின்றார் என்றால் என்ன பொருள் தெரியுமா? இதே நிலை உங்களுக்கும் வர வேண்டும். நீங்களும் அவர்களை நம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போல தியாகிகளாக மாற வேண்டும். தியாகம் செய்து பாருங்கள், அவருடைய பலனை உடனே நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்படி அனுபவித்து காண்பித்தவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கழுத்திலே கத்தியை வைத்து ஓங்கி அறுத்தார்கள். அது வரைக்கும் அவர்கள் அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய மனதிலே நிறைந்திருந்தது. அந்த நிலை எப்பொழுது அந்த நிலைக்கு எப்பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயாராகிவிட்டார்களோ அப்பொழுது அல்லாஹ் தஆலா அதையும் சாதனையாக மாற்றி விடுகின்றார். கழுத்திலே கத்தி வைத்தார்கள், அறுக்கவில்லை. பக்கத்திலே இருக்கின்ற பாறையிலே ஓங்கி அடித்தார்கள், அந்த பாறை இரண்டாக பிளக்குகின்றது. அப்படி என்றால் கத்தி ஒரு பாறையை பிளக்குகின்ற கத்திக்கு ஒரு குரல்வளை அறுப்பதற்கு முடியவில்லையா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே யோசனை செய்தார்கள். ஒரு பாறையை பிளக்குகின்றது அந்த கத்தி, பாறை இரண்டாக பிளக்குகின்றது. ஆனால் ஒரு மனிதனுடைய கழுத்திலே பதம் பார்க்கும் ஒரு கூட்டை கூட கிழிக்க முடியவில்லையே என்று யோசனை செய்தார். அந்த யோசனையுடைய முடிவு என்ன தெரியுமா? இறைவன் நினைத்தால் அறுக்க வேண்டிய அந்த கத்திக்கு கூட அல்லாஹ் தஆலா பலத்தை இழக்க செய்து விடுகின்றான். எப்பொழுது தெரியுமா? இறைவனை நாம் முழுமையாக நம்பும் பொழுது. இறைவா, நான் உனக்காக வேண்டி எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்ற எண்ணம் எப்பொழுது மனதிலே அந்த நம்பிக்கை வேரூன்றி விட்டதோ, வேரூன்றி விடுகின்றதோ, அந்த நேரத்திலேயே உலகத்துடைய அனைத்து படைப்பினங்களும் நமக்கு சாதகமாக மாறவே தவிர பாதகமாக மாறும். அதுதான் அந்த சரித்திரத்துடைய மிகப்பெரிய பாடம். இறைவனை நம்பி நாம் இறங்கினால் நமக்கு துரோகம் செய்கின்ற மனிதர்கள் கூட நமக்கு உதவி செய்கின்ற மனிதர்களாக மாறி போய்விடுவார். இறைவனை நம்பாமல் நாம் எந்த காரியத்தில் இறங்கினாலும் நமக்கு நன்மை செய்கின்ற மனிதர்கள் கூட துரோகிகளாக மாறிவிடுவார். அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த படைப்பினர்களாக இருந்தாலும் சரி, நமது கட்டுப்பாட்டில் யாருமே இல்லை. எல்லோருமே இறைவனுடைய கட்டுப்பாடு தான் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த உலகமும் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து படைப்பினங்களும் இறைவனுடைய கட்டுப்பாடு தான் இருக்கின்றது. எனது கட்டுப்பாடு அல்ல, உங்களுடைய கட்டுப்பாட்டிலே அல்ல. அப்படி இருக்கும் பொழுது அந்த இறைவனை நாம் முழுமையாக நம்பினால் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து படைப்பினங்களும் நமக்கு வழிபடுவதற்கு தயாராக இருக்கின்றது.
நமது சொல் கேட்பதற்கு தயாராக இருக்கின்றது. இறைவனை மறந்து வாழும் பொழுது அவர்களுக்கு நாம் பணிகின்ற நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வட்டுர சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக சொல்லி காண்பித்தார்கள். மன் ஹாஃபல்லாஹ ஹாஃபலஹு குல்லு ஷை. ஒரு மனிதன் அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னை அர்ப்பணம் செய்து அவன் பயந்து இறைவனை மாத்திரம் பயந்து வாழ்ந்தால் உலகமே அவனை பார்த்து பயப்படும். ஆனால் உலகத்தை பார்த்து அவன் பயப்பட ஆரம்பித்தால், படைப்பினங்களை பெரிதாக நினைத்தால், அந்த படைப்பினங்கள் தான் அவனுக்கு பாரமாக இருக்குமே தவிர இறைவனுக்கு எந்த அதில் எந்தவித கஷ்டமும் நஷ்டமும் இல்லை. உலகத்தில் இருக்கின்ற அனைத்து படைப்பினங்களும் நமக்கு சாதகமானதாக, நமக்கு உதவி செய்யக்கூடியதாக, நமக்கு எல்லா வகையிலும் நியமத்தாக மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும். அப்ப நம்பினால் நாம் செய்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பொருள்களும் உதவி செய்யக்கூடியதாக மாறிவிடுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலைப்பகுதியிலே நடந்து சென்றார்கள் என்று சொன்னால் மலைப்பகுதியில் ஏறுவது எல்லோருக்குமே கஷ்டம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலைப்பகுதியிலே கால் வைத்தார்கள் என்று சொன்னால் ஒரு மனிதன் மிருதுவான மணல் பகுதியிலே கால் வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி நடந்து செல்வார். அதே போல மணல் பகுதியிலே அவர் நடந்து சென்றால் அவருடைய கால் வலி ஏற்படும் என்பதற்காக அது கெட்டியான மணலாக மாறிவிடும். அவர்கள் செய்கின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கின்ற அவர்கள் அவர்கள் அழை அழைக்க வேண்டியதில்லை. ஒரு மரத்தை பார்த்தால் மரம் வேரை பிடுங்கிக் கொண்டு அப்படியே வந்துவிடும். ஜாத்தலி தஅவத்திஹில் அஷ்ஜாரு சாஜிதத்தன் தம்ஷி இலைஹி அலா சாக்கும் பிலா கதமி என்று இமாம் பூசி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காண்பி சொல்லி காண்பித்தார். அதாவது ஒரு மனிதன் எப்படி தனது கெண்டைக்காலின் மூலமாக ஓடோடி வருவானோ அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவசரமாக ஒரு தேவை இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு மரம் வேரோடு மனிதனை போல் ஓடோடி வந்தது என்பதாக சொல்லி காண்பித்தார். இந்த அற்புதம் எப்படி நடக்கும்? மனிதர்களுக்கு நடக்க வேண்டும் எப்பொழுது தெரியுமா? அந்த மனிதன் முழுமையாக இறைவனிடத்திலே தன்னை அர்ப்பணம் செய்ய வேண்டும். இறைவனுக்காக தன்னை அர்ப்பணம் செய்வதற்கு எந்த மனிதரெல்லாம் தயாராக இருக்கின்றானோ அந்த மனிதனுக்கு உலகம் கட்டுப்படுவதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றது. அதை விட்டுவிட்டு இறைவனை மறந்து நாம் வாழும் பொழுது உலகத்தில் இருக்கின்ற எல்லா இடையூறுகளும் நம்மை நெருக்கிய நெருக்கடிக்கு ஆளாக்கி விடுகின்றது. இதுதான் இஸ்லாம் மார்க்கம் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லித் தருகின்ற முக்கியமான பாடம். அதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான் இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள். அந்த இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் அவர்களுடைய அந்த குர்பானியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லி காண்பித்தார்கள். குர்பானி என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஒன்றே போதும். ஆனால் இப்னு தபீஹைன் என்பதாக சொன்னார்கள். அதாவது நாம் இரண்டு முறை அறுக்கப்பட இருந்த தலைமுறைக்கு பிறந்த மகன் என்பதாக சொன்னார். இரண்டு முறை அறுக்கப்பட இருந்த தலைமுறைக்கு பிறந்த ஒரு மகன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை அர்ப்பணம் செய்தார், தங்களை பற்றி சொல்லி காண்பித்தார். அப்படி என்றால் நபி இஸ்மாயில் இஸ்லாம் அவர்கள் இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று எந்த எப்பொழுது நபி இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் முடிவுக்கு வந்தார்களோ அந்த முடிவை அல்லாஹ் தஆலா உடனே சாதனையாக மாற்றி அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்திலிருந்து ஆட்டை அனுப்புகின்றார். சுவர்க்கத்திலிருந்து ஆடு கொண்டு வரப்படுகின்றது. அங்கே நபி இஸ்மாயில் இஸ்லாம் அவர்கள் காப்பாற்றப்படுகின்றார்கள். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் நூறு ஒட்டகைக்கு பகரமாக காப்பாற்றப்பட்டவர்கள். அது நீண்ட சரித்திரம். ஜம்ஜம் நீர் விஷயமாக ஜம்ஜம் கிணற்றை தோன்றும் தோண்டுவதற்கு ஹஜ்ரத் அப்துல் முத்தலிப் அவர்கள் மக்கா காபிர்களை அழைத்த போது மர வர மறுத்து விட்டார்கள். இவர்களுக்கு ஆத்திரம், ஜம்ஜம் நீரை மக்களுக்கு வெளியே கொண்டு வர வேண்டும் என்று இறைவனிடத்தில் வேண்டினார்கள். இறைவா, எனக்கு ஆண் மக்களை தான், அவர்களின் மூலமாக ஜம்ஜம் நீர் கிணற்றை நான் நான் வெளியே கொண்டு வருகின்றேன், அதற்கு பதிலாக எனது மகன்களில் ஒருவரை ஒருவரை நான் உனக்காக அர்ப்பணம் செய்கின்றேன் என்று நியதி செய்தார்கள். அப்படி பிறந்தவர்கள் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனார் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள். அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களை அறுக்க வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது நூறு ஒட்டகம் அப்துல்லா என்ற பெயர் வந்த போதுதான் நூறு ஒட்டகத்தை அறுக்குமாறு அல்லாஹ் தஆலாவிடமிருந்து கட்டளை வருகின்றது. அப்படி என்று சொன்னால் ஹஜ்ரத் இஸ்மாயில் இஸ்லாம் அவர்கள் அறுக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதே போல ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறுக்கப்பட்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு நாம் இஸ்லாமியர்களாக இருக்க முடியாது. என்று சொன்னால் இஸ்லாத்தை கொண்டு வந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஸல்லல்லாஹு அவர்கள் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்மாயில் இஸ்லாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டும், அவருடைய தகப்பனாரும் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டும். நம்மை இஸ்லாமியர்களாக ஆக்குவதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வர வேண்டும். அவர் வருவதற்கு இரண்டு உயிர்களை அல்லாஹ் தஆலா காப்பாற்றி இருக்கின்றான் என்று சொன்னால் அதுதான் குர்பான். அந்த குர்பானை நாம் எதற்கு செய்கிறோம் என்று சொன்னால் நமது உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி, நமது உடலை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக வேண்டி. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லஹு சஅத்துன் ஃபலம் யுலஹி ஃபலைஸ மின்னா என்பதாக சொன்னார். ஒரு மனிதனுக்கு குர்ப சக்காத்து கொடுக்கின்ற அளவுக்கு வசதி இல்லை, ஆனால் குர்பானி அன்று அவருக்கு அந்த குர்பானி பிராணி வாங்குகின்ற அளவிற்கு வசதி இருக்கின்றது வசதி இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தும் யார் வச-, குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நமது சமுதாயத்திலேயே சேர்ந்தவர் அல்ல என்பதாக அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், சொல்லி தந்தார். அப்படி என்று சொன்னால் அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த குர்பானி என்ற சுன்னத் என்பது நமக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டது, நமது பாதுகாப்புக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த குர்பானியை நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்ம சந்ததியருக்கும் தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.